காலையில எது நடக்குதோ இல்லையோ சார், எட்டு மணிக்கெல்லாம் உங்களை பார்த்துடுறோம், அன்னைக்கு நாளே பிளஸ்டா ஃபீல் பண்றோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். குரு பயிற்சிங்க, தம்புல பார்த்திருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே.
ரிஷபராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருந்து நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்தாரு. ரிஷபம் எப்பயுமே காம்ப்ளிகேஷன், ரிஷபத்துக்கு எப்பயுமே பஞ்சங்க.
தாங்க.
அப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு என்னமோ இந்த வருஷம் என்னமோ என்னமோ கனவு மாதிரி இருக்கேப்பா, எதுவுமே வந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கே, வார்த்தை தடுமாறுது. என்ன இது ரொம்ப நாளாவே வந்து பாருங்க பெருசா ஒரு happy to happy super duper jackpot இதெல்லாம் ரிஷபம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த குடும்ப குருவா வர போறவர் இதெல்லாம் குடும்ப குருவா இருந்தால் ஒரு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு.
அதுக்கப்புறம் செய்வார்.
ஆல்ரெடி அங்கே தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல ராகு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேல குரு பார்க்குறார். குரு பார்க்கறதுனால அந்த
காலையில எது நடக்குதோ இல்லையோ சார், எட்டு மணிக்கெல்லாம் உங்களை பார்த்துடுறோம், அன்னைக்கு நாளே பிளஸ்டா ஃபீல் பண்றோம். இது நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேர் இப்படி சொல்லும்போது உலகெங்கிலும் ஒரு கலைக்கான அங்கீகாரம் கிடைத்ததாய் உணர்கிறேன். இந்த பிறந்த பிறவிக்கான பலனை முழுமையாக அடைந்ததாய் நான் உணர்கிறேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கலையின் வெற்றி எது அப்படின்னா அந்த கலையின் கலையினுடைய பிறவி பயனை அந்த கலை எப்பொழுது அடையும் என்றால் நீங்கள் கைதட்டும் போதுதான். கரசேவை செய்ய வந்தவர்களே நன்றி. உலகமெங்கும் இருந்தும் ஒவ்வொரு நாளும் நமது aanmeega parikaram சேனலுக்கு உலகமெங்கும் இருந்தும் புது புது பறவைகள் எங்கெங்கிருந்தோ வரீங்க, பார்த்துட்டு போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது டார்கெட் வந்து இரண்டு மில்லியன் என்பது நம்ம டார்கெட். ஸோ இந்த வருடம் வந்து இவ்வளோ தூரம் நம்ம வரணும் அப்படிங்கிறது. ஸோ அதனால தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதான் முக்கியம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குரு பயிற்சிங்க, தம்புல பார்த்துருப்பீங்க. குரு பயிற்சி பலன் நான் தம்புல நிறைய பார்க்குறோம் சார். சில நேரங்களில் மீனா போட்டோ வருது, சில நேரங்களில் குஷ்பு. அது நான் இல்லை, அது எல்லா பெருமையும் காயம் தான் சேரும். ஒரு நாள் காயம்கிட்ட வருத்தப்பட்டேன், மீனராசிக்காரங்கெல்லாம் டல்லா இருக்காங்க. மீனராசிக்காரங்களுக்கு மீனா போட்ட எனர்ஜி ஆயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஆயிட்டாங்க. சரி, அப்ப தனுசு ராசிக்கு என்ன செய்ய போற? தனுசு படத்தை போட்டுற வேண்டியதான். ஆஹா, சார் உலகத்துல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் சொல்றதையும் கேட்காதீங்க. உங்களை எது எதெல்லாம் எனர்ஜைஸ் பண்ணுதோ அதெல்லாம் உங்க கூட வச்சிருங்க, அதை பார்த்துக்கிட்டே இருங்க. எதுவும் தப்பு இல்லை, எதுவும் தப்பு இல்லை. கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் மகிழ்ச்சி இருந்தால் போதும், பைத்தியக்காரனாக வாழ நான் தயார். நான் அதை அதிகாரப்பூர்வமா அறி அறிவிக்கிறேன். கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைச்சா போதும், பைத்தியக்காரனாகவே வாழ்ந்து விட்டு போயிடலாம். ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற நிறைய கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. ஸோ உன் வாயி உன் உருட்டு என்ன வேணா பண்ணு, இல்லை என்னமோ போடுறீங்க. ஆனா நான் உங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், இப்படியே கஷ்டத்திலேயே இருந்து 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 உங்களால சந்தோஷப்பட்டா கூட அந்த சந்தோஷத்தை ஏத்துக்க முடியல. அப்படியே சேடான மோட்லயே இருக்கீங்க. That was sad for you. நம்ம நிகழ்ச்சியை பாருங்க. ஆன்மீக பரிகாரத்தை தொடர்ந்து பார்ப்பவர்கள் அறுபத்தி மூன்று வகையான வியாதிகளிலிருந்து விடுபடுவதாக ஒரு நாசா ரிப்போர்ட், என்னது நாசா ரிப்போர்ட், கோவத்தில் ஏதேதோ பேசுறீங்களே, அது நாசா கிடையாதா? சரி, ஏதோ ஒரு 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 ரிப்போர்ட் ஒன்று சொல்லுது. அதனால தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க, என்னோட பதிவுகள் பாருங்க, சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் வரும் பொழுது பொன்னார் மேனியன், பணத்தை கொட்ட போறார் குரு பகவான். சார் குருனாலே பொண்ணுங்கிறாங்க, ஆணிப்பொன் எல்லாம் சொல்றாங்க. ஆணிப்பொன், பொன்னமுது, பொன்னார். சரி, பொன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம். பொன், பொன்னா என்ன? தங்கம். இந்த தங்கம் ரெண்டாம் வீட்டுல ஒருத்தர் யாராவது கொஞ்சம் அது கூட தங்கம் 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 என் தங்கம் அப்படிதான் சொல்றோம். அப்புறம் தான் பட்டு வைரம் எல்லாம். என் ஆர்டருங்க எப்படி? ஒருவேளை நீங்க உங்க ஆர்டர் எப்படின்னு தெரியல, நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஆர்டர் வேற மாதிரி இருக்கலாம். என் வைரம் அப்புறம் கூட தங்கம் வரலாம். ஆனா தங்கம் கண்டிப்பா வரும். தங்க மீன், தங்கத்தை சொல்லாத ஆட்களே கிடையாது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தால் எல்லாம் சொல்லுவோம். அந்த தங்கம் இல்லாம நம்மளால இருக்கு. தங்கம் தான் ஒரு பெரிய விஷயம். அந்த தங்கமான தங்கம் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வருகிறார். இதை விட வாழ்க்கையில வேற என்ன சார் வேணும்? வாழ்க்கையில வேற என்ன வேணும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு பணத்தை கொட்டக்கூடியவர் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து விட்டார். இனிமே நான் பார்த்துக்கிறேன் போ. இனிமே வந்து காலில இருந்து நாலு மணி வரைக்கும் இந்த கம்பெனி சம்பளம், நாலுல இருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த கம்பெனி சம்பளம், ஏழுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு ரெண்டு பேர்கிட்ட கன்சல்டேஷன் கன்சல்டன்ட்டா இருக்கேன், அந்த வருமானம். ஒரு நாளைக்கு மூணு வருமானம், நாலு வருமானம். அப்படியே சேர்ந்தாப்புல அறுபது கிலோமீட்டர்ல ஓடிட்டு இருந்த உங்க வாழ்க்கை ரயில் இனிமே நூறு கிலோமீட்டர்ல பிரயாணிக்க போகுது.
அப்படின்னா ரிஷப ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்கள் இவ்வளோ நாள் வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குருவா இருந்து நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்தாரு. ரிஷபம் எப்பயுமே காம்ப்ளிகேஷன் தாங்க, நாங்களே எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம் அப்படின்ற மாதிரி தான் ரிஷபம் இருக்கும். பட் பியாண்ட் that வந்து பாருங்க, செய்யாத ஒரு தப்புக்கு அசிங்கம், அவமானம். சாதாரணமாக நாங்கள் பாட்டு சிவனேன்னு வீட்டுக்குள்ளே இருந்தவங்க தேவையில்லாமல் எதிர் வீட்டுக்காரி வந்து அக்கா எனக்கா நல்லா இருக்கீங்களா, அப்படிக்கா இப்படிக்கான்னு உருகி உருகி பழகி கடைசியில் பயங்கரமாக என் நேமை ஸ்பாயில் பண்ணா. இந்த மாதிரி எத்தனையோ கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக இந்த ரிஷபம் ஜென்ம குருனால நிறைய பேர் வந்து பாருங்க ஒரு கூடா நட்பு அப்படின்றது ஏற்பட்டுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சஃபர் ஆனோம் அப்படின்றது உண்மை. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இப்ப thank God அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. எப்படி அப்படின்னா குரு பகவான் ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். ஆக இப்ப ரிஷபத்துக்கு வந்து பாருங்க ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ரிஷபம் உண்மையா சொல்லணும் அப்படின்னா எல்லா பயிற்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கிற எல்லா பயிற்சிகளும் சூப்பர் டூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் இயர் இருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு தாங்க. ரிஷபம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். என்ன சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரா, குரு நல்லா இருக்காரா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எல்லாருமே நல்லதுதான் செய்ய போறாங்க. ராகு நல்லா இருக்காரா பார்த்துக்கோங்க. இல்ல சனி பகவான் ஒருத்தர் நல்லா இருக்காரு அப்படின்னா கூட எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்கள் சாலிடா சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல காசு பணம் அது எல்லாமே நீங்க சம்பாரிச்சிடுவீங்க. நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும் அப்படின்றது உண்மைங்க. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி இதெல்லாம் ரிஷபத்துக்கு எப்பயுமே பஞ்சங்க. அப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு என்னமோ இந்த வருஷம் என்னமோ என்னமோ கனவு மாதிரி இருக்கேப்பா, எதுவுமே வந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கே, வார்த்தை தடுமாறுது, என்ன இது, இது உண்மைதானா, நம்ம வாழ்க்கை தானா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி சில தருணங்கள் பல தருணங்கள் கண்டிப்பா இருக்குங்க. இந்த இந்த ஒரு வருஷம் முழுசுமே அப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து எக்ஸாகரேட் பண்ண விருப்பப்படல. பட் பல தருணங்கள் we will realise நம்ம வந்து நம்ம வாழ்க்கை தானா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஏன்னா ரிஷபம் ரொம்ப நாளாவே வந்து பாருங்க பெருசாக ஒரு happy to happy super duper jackpot இதெல்லாம் ரிஷபம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த குடும்ப குருவா வர போறவர் இதெல்லாம் செய்வார். அதுக்கு அடுத்து இவரோட பார்வை அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இவர் வந்து பாருங்க ஆறாம் பாவத்தை பார்க்குறார். ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்துர்ஸ்தானம். ருண ரோக சத்துர்ஸ்தானத்தை பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு கடன் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க கழிக்கக்கூடிய காலகட்டம். கடன் வந்து பல கோடி கடன் இருக்குங்க, சில கோடியாவது கழிப்பீங்க. ஆக மொத்தம் கடன் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு லைஃப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரிகள் நம்மளுக்கு ரிஷபத்துக்கு ஏதுங்க எதிரி? ஏன்னா ரிஷபம் ரொம்ப கூல் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ், யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி அப்படின்னா இவங்க ரொம்ப நீட்டா இருக்காங்க, ரொம்ப அட்ராக்டிவா இருக்காங்க, ரொம்ப லவபிளா இருக்காங்க, ரொம்ப பிளசண்டா இருக்காங்க. ஒரு நானூறு ரூபாய் புடவை கட்டினா கூட ரிஷபம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ரிஷபம் வந்து பாருங்க பெருசா வந்து நாலாயிரம் ரூபாய் புடவை நாற்பதாயிரம் ரூபாய் புடவை கட்டினா தான் அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நானூறு ரூபாய் புடவை ரொம்ப சிம்பிளான புடவை, அது பத்து பேர் கட்டியிருந்தாலும் அது ரிஷபம் கட்டியிருந்தாங்க அது ரொம்ப கிளாஸா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து தன்னை அலங்கரி அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டு. ரொம்ப பிளசண்டா தன்னை வந்து அலங்கரிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளா போட்டிருந்தா கூட அவங்க வந்து தனிச்சு தெரிவாங்க அப்படின்னா. ஆக இவங்க யாரையும் பகச்சிக்க மாட்டாங்க. இவங்களும் இவங்களோட டீசன்சி, இவங்களோட அட்ராக்டிவ்னஸ் பார்த்து மறைமுகமாக எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கடன் நிவர்த்தியாகவும் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னா ரிஷபத்துக்கு பெரும்பாலும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்காதுங்க. அவங்க மனசு தான் உங்களுக்கு ப்ராப்ளம். எனக்கு மனதளவில் வந்து பாருங்க, அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாம் கலை கிடைக்கல. நான் லவ்வை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்துட்டேன். ஏன்னா பல பேர் என்னை வந்து பாருங்க, நான் என் பாசமாக இருக்க மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டாங்க. அதனால எனக்கு உடல் ரீதியான உபாதைகள், அவ்வளோதான். அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் தானே தவிர சாலிடாக வந்து ரிஷபத்துக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் பெருசாக இருக்குமோ அப்படி இருக்காது. அது வந்து ஏஜ் ஆனால் மட்டும்தான் இருக்குமே தவிர பொதுவாக ஒரு மிடில் ஏஜ்லாம் கூட அதெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை.
வாழ்க்கையை வேகமா ஓட வச்சுக்கிட்டீங்க. வாழ்க்கையிலே உண்மையான பெரிய வெற்றியாளர்கள் பணத்தை நோக்கி இலக்கை நோக்கி ஓடுபவர்கள் எல்லாம் தங்கள் பணியை ரொம்ப சின்சியரா பண்றவங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப ரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது குடும்ப உறவுகளில் பண உறவுகளில் பிரச்சனைகள் தீர்த்துருவோம். இந்த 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 ஜூன் மாதத்தோடு என்னோட பர்சனல் லோன்லாம் முடிஞ்சு போயிடுது, எல்லா பர்சனல் லோன்லேருந்து நான் ரிலீவ் ஆகிறேன் என்று சொல்லி என் மனைவியிட சொல்றேன். நம்ம கடன்லாம் ஒடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், கஷ்டப்பட்டு ஒரு வகையை அடைச்சிட்டேன், இனிமேல் மே மாசத்துக்கு அப்புறம் நம்ம கடன் கிடையாது. அவளால் நம்ப முடியல. என்னது நம்மள நமக்கு கடன் இல்லையா, என்ன ஆச்சரியமா இருக்கு. கடனோடையே வாழ்ந்து பழகிய ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிட்டோம், நோயாளிகளாக மாறிவிட்டோம். சார் ஒரு ரூபாய் கடன் வாங்காதீங்க, என்னோட பர்சனல் அட்வைஸ் சொல்றேன். கடனே வேண்டாம். சாப்பாடு இல்லையா வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்துக்கலாம், வேண்டாம்பா. சார் நல்லா பாருங்க, அவசரத்துக்கு ஆபத்துக்குன்னு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கடன் வாங்கி அதை திருப்பி கொடுத்துட்டு இருந்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். இந்த பேங்க்காரங்கெல்லாம் சேர்ந்து பத்து லட்சம் இருபது லட்சம் நம்ம கடன் கொடுக்க ஆரம்பிச்சு நம்மளெல்லாம் பைத்தியக்காரனாக்கி விட்டு அந்த காசு எப்படி வந்ததுன்னு தெரியாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. அதை அடைக்கிறதுக்கு பத்து வருஷம் நம்ம லைஃப்ல. அந்த பத்து வருஷத்துல உங்க இளமையை ஃபுல்லா தொலைச்சிட்டீங்க. பாதி நாள் பேங்க்காரங்க கூட பேசுனது தான் அதிகம். ஸோ கடன் வாங்குறது நின்று போகும், நம்புங்க. நான் சொல்லும் போது கூட எங்க சார் நிக்குது, இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு லோன் இருக்கு, நீங்க நினைச்சா நிற்கும். இவ்வளவு சர்ப்ளஸ் மணியை நீங்க சம்பாதிக்கணும். இந்த சம்பாதிச்சு சம்பாதிச்சு தான் அந்த கடனை திருப்பி அடைக்கணும். சம்பாதிக்க என்ன செய்ய போறீங்க? நீங்க செய்ய வேண்டியது கூடுதல் வேலை. உங்களுக்கு கூடுதல் வேலை கிடைக்கும். சார் நான் கவர்மெண்ட் இதாக இருக்கேன், கவர்மெண்ட்ல டீச்சராக இருக்கேன், ஸ்கூல் டீச்சராக இருக்கேன், சாயந்தரம் வந்து டியூஷன் எடுங்க, டியூஷன் எடுங்க, ஃபோனில் கன்சல்டேஷன் பாருங்க, ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணுங்க, சாட்டர்டே சண்டேஸ்ல உங்களுக்கு தெரிஞ்ச மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. சார் சம்பாதிக்கணும்னா பல வழிகள் உண்டு, ஆனால் சம்பாதிக்கணும்னு நினைக்கணும். ஸோ உங்களுக்கு நீங்க சம்பாதிக்க போறீங்க. அடுத்ததாக ரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். ஆறாம் இடமாகப்பட்ட சகல ரோக உடம்பு வியாதி கடன் கஷ்டம் போன்றவற்றை பார்க்கிறார். ஸோ வியாதி கடன் கஷ்டத்தை பார்க்கும்பொழுது நான் உடம்புல வியாதியே இருக்காது, சகல விதமான பிரச்சனைகளும் சரியாகும். ரண ருண ரோக சத்ருங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரணம்னா புண்ணு, ருணம்னா ருணம்னா கடன், ரோகம்னா ரோகம்னா காயம், சத்ருனா எதிரி. இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ரண ரோக சத்ருஸ்தானம். அதே வந்து குரு பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்னா, இது வரைக்கும் உன்னை தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், உன் கூட ஒரு அருவ யுத்தம் பண்ணி, எல்லாரும் அருவ யுத்தம் தான் பண்றோம். முன்னையாவது பரவாயில்ல, உருவ யுத்தம் பண்ணிட்டு அருவா யுத்தம் பண்ணிட்டு இருந்தோம், அப்புறம் உருவ யுத்தம் பண்ணிட்டு இருந்தோம், இப்ப அருவ யுத்தம். கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தர் கூட வாட்ஸ்அப்லயே ஸ்டேட்டஸ்லயே அல்லது கமெண்ட்ஸ்லயே சண்டை போட்டுட்டு இருக்கோம். என்ன சார் இதெல்லாம்? அவன் யாருன்னாவது உங்களுக்கு தெரியுமா? எதுக்குடா சண்டை போடுறீங்க காலங்காத்தால? நான் சார் சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன் சார். கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் கேட்குறான், கடவுளே எப்போ பார்த்தாலும் இந்த மொபைலை கொடுத்து என்ன பிஸி ஆக்கிட்டியே, உன்னை எவ்வளோ தூரம் கூப்பிட்டேன், உன்னை கேட்கவே இல்லையா, எப்போ பார்த்தாலும் ரொம்ப பிஸியாகவே இருக்க கடவுளே அப்படின்னு. அது கடவுள் சொன்னாராம், ஆமாம்மா இரு இரு, நான் தான் உன் நம்பரை பிளாக் பண்ணிட்டேன், எப்படி காலுக்கு வந்தேன்னு கேட்டாராம். நான் தான் உன் நம்பரை பிளாக் பண்ணிட்டேனே, எப்படி எனக்கு கால் பண்ணேன்னு கேட்டாராம். என்ன அதை நீங்களும் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அந்த மாதிரி கடவுளே நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி மொபைல் பார்க்க விட்டுருவோம். என்ன அவரே சொல்றாராம், உன் நம்பர் தான் நான் பிளாக் பண்ணிட்டேனே ராஜா, எப்படி வந்த? ஸோ அந்த இணையம் எனும் ப பணையச்சிறை அதுலேருந்து வெளியே வாங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் ஆறை பார்க்கிறார், எட்டை பார்க்கிறார். சொல்ற மாதிரி பெருசா ஒன்றும் இல்லைங்கிறதுனால தான் பார்வைக்கு பெரிய பலன்கள் எதுவும் சொல்ல. அதே மாதிரி குரு பகவான் பத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தை பார்க்கிறார். தொழில் கிடைக்க போகுது, புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக போறீங்க, பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து பணம் தங்கத்தை வாங்கி கொட்ட போறார். பணம் பணமா கொட்ட போகுது. பணத்தை நோக்கிய பிரயாணம். எப்படி சொல்றோம்? இந்த பிரயாணம் ஒரு ஆன்மீக பிரயாணம்ங்கிற மாதிரி இந்த பணம் பணத்தை தேடுவதற்கான ஒரு பிரயாணம். சூப்பரா இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க. நீங்க அதை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இனி பணம் உங்களை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள்.
சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ்னால் நம்ம சட்டுன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் டக்குன்னு வைத்தியம் பண்ணிக்கலாம். அது சும்மா திடீர்னு வந்து மயக்கம் வர்றது, திடீர்னு வந்து ஒரு கை கால் அதிர்வு, சாப்பிடாம இருக்கிறது, திடீர்னு ஒரு தலைவலி வருது, அந்த மாதிரி சின்ன சின்ன வரும், அவ்வளோதான். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, சமுதாயத்தில் ஏற்பட்டிருந்த ஒரு களங்கம், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வந்து பாருங்க கடந்த வருஷம் ரிஷபத்துக்கு நிறைய பேருக்கு வந்துச்சு. தசநாதன் நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தசா நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு. அந்த மாதிரி தசை நல்லா இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க சனி தசையா இருந்திருக்கும். சனி தசை நல்லா இருக்கு, சுயஜாதகத்துல சனி நல்லா இருந்தாருன்னா அது பெருசா வந்து ஓவர் கம் பண்ணிட்டு இருப்பாங்க. சுயஜாதகத்துலேயே சனி நல்லா இல்லை, சனி தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பா லைஃப்ல வந்து பாருங்க போன வருஷம் அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, ஒரு அவப்பேறு இதெல்லாம் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, அவப்பேறு, அவசொல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காணாம போகும். அவங்க பாட்டுன்னு சிவனே இருந்தாங்கப்பா, தேவையில்லாம இவங்க அவங்க மேல பழி போட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. அதுவே ரிஷபத்துக்கு பெரிய ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குடும்ப குருவா இருந்தா ஒரு தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு.
ஆல்ரெடி அங்கே தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல ராகு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேல குரு பார்க்கிறார். குரு பார்க்கறதுனால அந்த நம்ம ஒரு சாதாரண வேலையில இருக்கோம், திடீர்னு ஹை ஃபையா பெரிய லெவல்ல வரும்போது நாலு பேரோட பார்வை நம்ம மேல பதியும், நாலு பேரோட ஹிண்ட்ரன்ஸ் நம்மளுக்கு இருக்கும், நாலு பேரோட இடையூறு அப்படின்றது இருக்கும். அந்த இடையூறு வராம வந்து பாத்தீங்கன்னா குரு குரு பகவான் ஓவர் கம் பண்ணிடுவாரு. ஏன்னா ராகு பத்துல உட்கார்றாரு. ஆக ராகு பிரம்மாண்டம், அந்த உட்கார்ற இடத்த வந்து பிரம்மாண்டமா ஆக்குவார், தொழிலை பிரம்மாண்டமா ஆக்கிடுவார். நம்மளுக்கு நம்மளை வந்து ஒரு பத் ஒரு பல நூறு பேர்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டியா இருந்தா கூட பல லட்சம் பேருக்கு தெரிய வைப்பார். இதுதான் ராகு, புரியுதுங்களா? ஆனா அதுல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் பாத்தீங்களா? அந்த காம்ப்ளிகேஷன்ஸை குரு ஓவர்டேக் பண்ணிடுவாரு அப்படின்லாம். அதே மாதிரி கண்டிப்பா பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா தொழில்ல கண்டிப்பா மேன்மை, முன்னேற்றம். அதுக்கு மேல சனி லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு, நல்ல வருமானம், எல்லாமே சூப்பர் டூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்ல. ரிஷபம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நேரம் நல்லா இருக்கு அப்படின் போது ஓடுங்க ஓடுங்க ஓடிட்டே இருங்க. நேரம் நல்லா இல்லை அப்படின் போது இன்னும் பத்து மடங்கு ஓடுங்க. ஆக மொத்தம் ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டரை வருஷமே நல்லா இருக்கு. குரு பயிற்சி ஒரு வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கணும், நான் செஞ்சிடுறேன் கம்பல்சரியா முடிச்சிடுறேன் அப்படின்ற வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். ஹெல்த்ல கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் வச்சுக்கோங்க. இது ரெண்டு மட்டும் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம். அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அதை பார்த்துக்கோங்க. சிம்பிள். அது அது கேத்துனால வர்றது. இருந்தாலும் இது குரு பயிற்சி அப்படி இருந்தாலும் முழுசும் சொல்ல முடியாது இல்லைங்களா? அது சிம்பிளா ஒரு வார்த்தை கொடுக்குறேன். சரி, அதுக்கும் மேலே நான் வாழ்க்கையில சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நான் சக்சஸ் ஆகணும், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? சூப்பர் டூப்பரா இருக்கு. இருந்தாலும் ஒரு பரிகாரம் அப்படின்றது செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்பிகையை வழிபாடு பண்றது. ரிஷபம் எப்பயுமே அம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. தேவையில்லாத மற்றவங்க வந்து நம்மளை யூஸ் பண்றது, நம்மளோட ஒரு அன்பை வந்து தப்பா பயன்படுத்திக்கிறது, நம்மளை ஏமாத்துறது, ரொம்ப வந்து பாருங்க லவ்வபிளா நம்ம கிட்ட நடிச்சு பாசமா இருக்க மாதிரி நடிச்சு நம்மளை ஏமாத்தி நம்ம கிட்ட இருந்து காசு பிடுங்கிறது, அது வந்து சொந்த பந்தமானா இருக்கட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸானா இருக்கட்டும், அதுக்கு மேலே நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கீங்க, லவ் பண்றீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சாதாரண ரிஷபத்துக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய விதத்துல ரிஷபம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா எப்பயுமே அம்பிகை வழிபாடு பண்ணுங்க. யார் ஒருத்தர் அம்பிகை வழிபாடு பண்ணாலும் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் தலை தூக்கும் அப்படின்லாம். யாராலையும் வந்து பாருங்க ஏமாத்த முடியாது, யாராலையும் உங்களை ஓவர் ரைட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா. ஆக அம்பிகை வழிபாடு உன்னதமான வழிபாடா இருக்கும்.